கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. ஆனால் இவர் சரியான ஆளு தான். கொஞ்சம் கேப்பு கிடச்சது என்ன தூக்கி மடியில் படுக்க போட்டுட்டாரு. உங்களை விட்டு விலகி போகணும் விலகி போகணும்னு சொல்லிட்டு என்ன அறியாமலே நான் ஏதேதோ பண்ணிகிட்ருக்கேன்.
உன் விழிகளில் விழுந்து நான் எழுகிறேன், எழுந்துமேன் மறுபடி விழுகிறேன்.
இன்றைக்கி உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா? ஆ ஆமாம்மா, முடிச்சிட்டேன். சரி சரி, அப்போ நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க. இவங்க நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன தப்பு பண்ணாலும் வெளியே யாருக்கும் தெரிய போகிறதே இல்லை. ஓ, அம்மா இங்கே தான் உட்காந்துருக்காங்களா? எதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்பாங்களே. ஆ அம்மா, என்ன இவ்வளோ நேரம் எங்கே போன? ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அங்கே வேலையை பார்த்த? ச்சே, வேலைக்கெல்லாம் போகலை. என்ன எப்படி சூர்யா திரும்பியும் வேலைக்கு எடுத்துப்பான்? பின்ன ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? அது சூர்யா அங்கே இருந்தனால என்னால் டக்குன்னு வர முடியலை. ஓ, அப்போ நீ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்க போகல, அந்த பையனை பார்க்க தான் போயிருக்க. அவன் தான் உன்னை லவ் பண்ணலைன்னு சொன்னா நீ கேட்கவும் மாட்டேங்கிற. சூர்யாவை இன்னுமே லவ் பண்ணுற மாதிரி அம்மா கிட்ட நடந்துப்போம். அப்போந்தான் அவங்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. என்ன உனக்குள்ளே ஏதோ பேசிட்டு நிற்க? நான் எத்தனை டைம் சொல்லியாச்சுமா உங்ககிட்ட, இந்த மாதிரிலாம் என்கிட்ட சொல்லாதுங்க அப்படின்ட்டு. நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு ஃபுல்லாக டிமோட்டிவேட் ஆகுற மாதிரி இருக்குது. நான் டிமோட்டிவேட் ஆகுற மாதிரி எதுவும் சொல்லலை. நான் உனக்காக நல்ல பையனை பார்த்து வச்சுருக்கேன். நீ அது வேண்டான்னு சொல்லிட்டு உனக்கு காதலிக்காத ஒருத்தன் பின்னால சுற்றிட்டு இருக்கியா? அதான் உண்மையை சொல்கிறேன். எது பக்கத்து வீட்டில் ஏற்கனவே கல்யாணம் ஆன அந்த பையனா? நீ எதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதெல்லாம் பார்க்குற? அவனுக்கு எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது தெரியுமா? நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சூர்யா எனக்கு தான். நான் போகிறேன். அப்பா, ஒரு வழியாக இந்த வேலையை முடிச்சாச்சுப்பா. சரி, பிரேக் போயிட்டு வருவோம். ஐயோ, எல்லாரும் பிரேக் போயிட்டு வந்திருப்பாங்களே, இப்போ எப்படி தனியாக போகிறதுக்கு?
ஹலோ மேடம், எங்க கிளம்பிட்டீங்க?
எங்க நீங்களா? நான் பிரேக் போகலான்னு இப்போ தான் கிளம்புறேன்.
ஆஹா, பிரேக் போறீங்களா? நான் வேணா கூட வரட்டுமா?
ஆ வாங்க, சேர்ந்து போகலாம்.
ம் போலாமே.
எங்க இது ஆஃபீஸ் ஆகும், நம்ம ரூம் இல்லை.
எதா இருந்தா என்ன, இங்க உள்ளாடி யார் வரப்போறா?
കാണാതെ വയ്യെന്ന തോന്നലായി, കണ്ടിട്ടും കണ്ടിട്ടും പോരാതായി, തൊട്ടപ്പോൾ ആത്മാവിൽ തേൻ നിറഞ്ഞു, പൂ പോലെ നീ വിരിഞ്ഞു.
சத்யா சொன்னதை இப்போ கூட என்னால் நம்பவே முடியல ரித்தி.
அதாங்க நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அவங்கள பார்க்கும்போது அப்படிலாம் எதுவுமே தெரியலை. அவங்களாம் இந்த வேலையை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி இருக்குது.
இல்லை, இவ மறுபடியும் என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறதுக்காக பொய் சொல்றாளோன்னு எனக்கு தோணுது ரித்தி.
இல்லைங்க, அப்படி இருக்காது. ஏன்னா இன்னைக்கு சத்யாக்கா பேசும்போது அவங்க ஃபேஸில் நான் ஒரு உண்மையை பார்த்தேன். எப்போவுமே திமிரா தெனாவட்டா ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க அப்படி பேசவே இல்லை. அவங்க கண்ணிலேயே தெரிஞ்சுது அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்கன்னு.
சரி, சத்யா சொல்றது உண்மையே இருக்கட்டும். அவங்க அம்மா எதுக்கு இப்படியெல்லாம் பண்ண போறாங்க?
அதாங்க சத்யாக்கா அதுக்கான காரணத்தை சொன்னாங்கல்ல.
அப்படின்னாலும் எங்கேயோ ஏதோ இடிக்குது. ஒருவேளை அவங்க பின்னால சப்போர்ட்டுக்கு வேற யாராச்சும் இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது ரித்திமா.
எதை வச்சிங்க சொல்கிறீங்க?
அஞ்சலிக்கும் ஐடனுக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. அவங்களோட நோக்கம் என்னது? அஞ்சலி வெளியே தள்ளிட்டு அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான். அப்படி நோக்கம் இருக்கிறவங்க எதுக்கு கொலை முயற்சி பண்ணணும்?
அஞ்சலி இல்லைன்னா சத்யாக்காவை ஈஸியாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சி கூட இந்த பிளானை போட்டிருக்கலாம்ல.
அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் அஞ்சலியை மைண்ட் வாஷ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கணுமே. அப்படி எதுவுமே ட்ரை பண்ணாம ஸ்ட்ரைட்டா கொலை முயற்சி எப்படி பண்ணியிருப்பாங்க?
ஓ, நீ சொல்கிறது இப்போ தான் சூர்யா எனக்கு தெளிவாக புரியுது. அஞ்சலியும் ஐடனையும் பிரிக்கிறது அவங்களோட மெயின் நோக்கம். அதனால் அஞ்சலி கிட்ட பேசி அவளை பிரெயின் வாஷ் பண்ணி ரெண்டு பேரையும் பிரித்து விட்ருக்கலாம் அப்படின்னு தானே சொல்ல வர.
அதே தான், ஃபர்ஸ்ட் அவங்க அஞ்சலி கிட்ட தானே பேசியிருக்கணும். எதுக்கு எப்படி அவளை கொலை பண்ண பார்த்தாங்க? அப்போ இதுக்கு பின்னால யாரோ இருக்காங்க.
அதான் நம்ம சத்யாக்கா கிட்ட ஒரு பிளான் போட்டு கொடுத்துருக்கோம்ல, அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு பார்த்து ஒரு பஸ்ஸும் வர மாட்டேங்குதே. பஸ் வந்துன்னா சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி போய் தூங்கலாம். தலை வேற ஒரு மாதிரி வலிக்குது.
ஏய் என்ன, நேற்று நீயும் உன் அண்ணனும் சேர்ந்து என் அண்ணனை வெளியே விரட்டிட்டீங்களாமே? என்னடி நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியா நிக்கிற?
இது ரோடுன்னு பார்க்குறேன்.
ஓ, ரோடுன்னு பாக்குறியா? இல்லைன்னா என்னடி பண்ணுவ?
எதனால எங்கள் அண்ணன்கிட்ட பேசிக்கோ, என்கிட்ட எல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. அதுவும் இது ரோடு.
அப்படி உன் நொண்ணங்கிட்ட எல்லாம் ஒன்றும் போய் பேச முடியாது. நான் கேட்கறதுக்கு நீ ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுடி. இங்க இருந்து பார்க்கும்போது அந்த பொண்ணுகிட்ட வம்பு பண்ற மாதிரியும் இருக்கு, வம்பு பண்ணாத மாதிரியும் இருக்குது. போய் கேப்பமா வேண்டாமா? நாங்க சும்மா தான் பேசிட்டு நின்னோன்னு சொல்லிட்டா என்ன பண்றதுக்கு? இல்லை இல்லை, சும்மா பேசிட்டு இல்லை. இவன் பேசுறத பார்த்தா அந்த பொண்ணுகிட்ட ஏதோ வம்பு பண்ற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா போய் கேட்போம். நீயும் உன் நொண்ணனும் என்னதான் பண்ணாலும் எப்படியும் உங்க அப்பா எனக்கு இல்லைன்னா எங்க அண்ணனுக்கு தான் உன்னை கட்டி வைக்க போறாரு. ஹலோ மிஸ்டர், எதுக்கு இந்த பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டு நிக்கிறீங்க? நீ யாரா அதை கேட்கறதுக்கு? நான் யாரா வேணாலும் இருந்துட்டு போறேன். நீங்க எதுக்கு இப்படி ரோட்ல ஒரு பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டு நிக்கிறீங்க? இவா என் மாமன் பொண்ணு. இவகிட்ட எங்க வச்சு எப்படினாலும் நான் பேசுவேன். அதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. அதனால நீ கொஞ்சம் மூடிட்டு கிளம்புறியா? ஹலோ எஸ்கியூஸ் மீ, இவன் சொல்றதெல்லாம் உண்மையாங்க?
ம் ஆமாம்.
ஓ அப்படியா, I'm so சாரிங்க. இவன் உங்ககிட்ட வம்பு பண்றான்னு சொல்லி தான் நான் கேட்கலான்னு வந்தேன். டேய் அதான் அவன் சொல்லிட்டால, கிளம்பு. என்னடா பார்த்துட்டு நிக்கிற, கிளம்புன்னு சொன்னேன். எங்க நான் மறுபடியும் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதுங்க. இவன் பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா உங்ககிட்ட வம்பு பண்ற மாதிரியே இருக்கு. டேய் இப்போ என்னடா, நான் அவகிட்ட வம்பு தான் பண்றேன், அதை கேட்க நீ யார்ரா? நான் இல்லைன்னா எங்க அண்ணன் கட்டிக்க போற பொண்ணு, அதனால தான் அவகிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ இல்லைன்னா உங்க அண்ணன் கட்டிக்க போற பொண்ணா? ஆமாடா, அதெல்லாம் எங்க ஃபேமிலி விஷயம். நீ எதுக்கு மூக்க நுழைக்கிற? கிளம்பு கிளம்பு.
எங்க உங்களுக்கு பஸ் எப்போ வரும்? டேய் இதோ பாரு, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ திரும்ப திரும்ப மூக்கு நுழைச்சிட்டே இருக்க. என் அண்ணனையும் மாமாயும் கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்க, நீ எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதனால மரியாதையே கிளம்பு. அப்படிலாம் ஈஸியாக கிளம்ப முடியாது ப்ரோ. ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் வம்பு பண்ணி நிற்கிறீங்க, அதை பார்த்துட்டு கிளம்புற ஆள்லாம் நான் இல்லை. என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? ஆ டேய், நான் யாருன்னு தெரியாம என் மேலே கை வச்சுட்டடா. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். நீ இன்னொரு தடவை இந்த பொண்ணுக்கிட்ட வம்பு பண்ணதை பார்த்தேன்னு வச்சுக்கோ, போலீஸ்ல உன்னையும் உன் அண்ணனையும் கொண்டு வச்சிருவேன். ஓ, அப்ப நீ தான் இவளோட ஆளா? இன்னொரு தடவை இப்படிலாம் சொன்னேன்னு வச்சுக்க மவனே, பல்லுகளை உடைச்சிருவேன். ரோட்ல ஒரு பொண்ணை தொந்தரவு பண்றேன்னு சொல்லி தட்டி கேட்க வந்தா இப்படிலாம் பேசிடுவேன், அப்படிதானே? உன்ன மாதிரிப்பட்ட ஆம்பளைங்க இருக்கிறனால தாண்டா பொண்ணுங்களுக்கு சேஃப்டியே இல்லை. ச்சே, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டா.
ரொம்ப thanks.
It's ஓகேங்க. நீங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க, பஸ் வந்துடும்ல?
ம் ஆமாம்.
ஓ ஓகேங்க, பஸ் வந்ததும் நீங்கள் கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். பாய். என்னடி எப்போ பார்த்தாலும் அழகா இருக்க?
ஆமாம், இதே டயலாக் தான் எப்பவும் யூஸ் பண்ணுறீங்க.
நிஜமா தானடி சொல்கிறேன், ஏன்டி உனக்கு?
சரிங்க சரி.
அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே வா, வந்து என் மடியில் உட்காரான்.
போடா, நானே ஆஃபீஸ்லேருந்து வந்து டயர்டில் இருக்கேன், போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வர தூரம் வெயிட் பண்ணணுமாடி? ஒரே ஒரு முத்தமாவது கொடுத்துட்டு போடி, அது வரைக்கும் அதுவாச்சும் இருக்கும்.
அடடா, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா.
ப்ளீஸ் டி பொண்டாட்டி, ஒரே ஒரு முத்தம் கொடுடி.
அப்படிலாம் கொடுக்க முடியாது.
போடி.
போதுமா?
இன்னும் ஒன்று ப்ளீஸ், இன்னும் ஒன்று டி ப்ளீஸ் டி,
அடடடடா, இது கொள்ளாமே.
ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று கொடுடி.
சரி
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க.
சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
சரிடி என் செல்ல பொண்டாட்டி. என்ன ஃபோனை இங்கே வச்சுட்டு போயிருக்கா? ஏதோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு போலே. என்ன இந்த மெயில் ஐடி, இந்த மெயில் ஐடி, இது இது ரியாவோட மெயில் ஐடியா?